அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்களும் சரி, லைக் பண்றவங்க, கமெண்ட் பண்றவங்க, சப்ஸ்கிரைப் பண்றவங்க எல்லாருடைய ஹலால் துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். அவங்களோட நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்யறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திடுவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எந்நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹு திக்ரு கலிமாவின் திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஆமீன். நாள்தோறும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதி வர கிருபை செய்யா அல்லாஹ். ஆமீன். ஐவேளை தொழுகையில் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பாவங்களை உணர்ந்தவர்கள் கேட்க வேண்டிய துவா. அல்லாஹும்மா இன்னி ஜலம்து நப்சி ஜுல்மன் கசீரன் வலா யக்ஃபிருலு ஜுனூப இல்லா அன்த வக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வரஹமானி இன்னக அந்தர் கஃபுரு ரஹீம். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நான் எனக்கே பெரும் அநீதி இழைத்துக் கொண்டேன். பாவங்களை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே என்னை மன்னித்து என் மீது கருணை காட்டுவாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ நீ மன்னிப்பவர், கருணையாளர். அல்லாஹ், யா அல்லாஹ், நான் எனக்கு மிகவும் அநீதி இழைத்துக் கொண்டேன். உன்னை தவிர யாராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே என்னை மன்னித்து என் மீது கருணை காட்டுங்கள். ஏனென்றால் நீங்கள் மன்னிப்பவர், இரக்கமுள்ளவர். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இதனோட அர்த்தம். யா அல்லாஹ், எனக்கு நான் நிறைய அநியாயம் செய்துவிட்டேன் என நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். நான் அநியாயமே செய்யவில்லை என்று யாராவது ஒருத்தர் நினைத்தால் அவரால் இந்த துவாவை கேட்க இயலாது. தனது பாவங்களை மிகவும் உணர்ந்து இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இதை கேட்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவரும் நம் பாவங்களை உணர்ந்து இந்த துவாவை கேட்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கான நபிமொழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரேனும் பயணத்தில் ஓரிடத்தில் இறங்கி தங்கிவிட்டு பின்னர் அவுதுபி கலிமாத்தி லாஹி தாமத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்று கூறி பிரார்த்தித்தால் அந்த இடத்திலிருந்து அவர் புறப்பட்டு செல்லும் வரை எதுவும் அவருக்கு தீங்கிழைக்காது. பொருள், அல்லாவின் முழுமையான சொற்களின் மூலம் அவனுடைய படைப்பினங்களின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு கோருகிறேன். ஹதீஸ் புகாரி ஃபைவ் டூ ஃபோர் செவன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையில் வெற்றி பெறுவோம்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.